வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாந்தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில் தான் இந்த உடைய மாசி மாதம் ஒன்றாந்தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா இன்றைக்கி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கிரகம். ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னா ஒரு பெண் கிரகம். ரெண்டாவது வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மெயினாக மனைவிக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். இப்போ நீங்கள் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு இடத்துல ஜாதகம் கொண்டு போய் கொடுத்து எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்க குருவை அடிப்படையாக வச்சு தான் உங்களுக்கு பலன்களை சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா சுக்கிரனை அடிப்படையாக வச்சு தான் பலன்களை சொல்லுவாங்க. அதுதான் ஒரு பெண் கிரகம்னு சொல்கிறது. அப்போ அந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மாசி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறாரு. உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை மை மைண்டில் வச்சுக்கோங்க. ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில். அதே உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில். இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி மீன ராசியில் உச்சம் அடைஞ்சு தான் இப்போ உக்காந்துருக்கிறாரு. உச்சம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம். அதாவதுன்றது உச்சம்ன்றது நல்லா சப்போர்ட் பண்ண போகிறாரு. இப்போ வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் உக்காந்து பேசி முடிவெடுத்து யோசனை பண்ணி இப்படி பண்ணனா நல்லா இருக்குமா, இது செஞ்சால் நல்லா இருக்குமா, எப்படி போனால் நல்லாயிருக்கும், என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம யோசித்து யோசித்து ஒன்றும் பண்ண முடியாமல் தடையாக இருந்தது பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாம் காரணம் நீச்சம். ஆனால் இப்போ வந்து உச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் அப்போ எடுத்த ஒரு ஒரு முடிவுன்றது இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அதாவது என்னைக்கோ ஒரு விதை போட்டிருப்பீங்க, ஆனால் அந்த விதை இன்றைக்கி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமாகவோ ஒரு செடியாகவோ ஒரு பூவாகவோ ஒரு காயாகவோ இப்போ கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து உச்சமாக இருக்கிற ஒரே வீடு எதுன்னா மீனராசி மட்டும்தான். அப்போ இந்த மீன ராசியில் சுக்கிரன் உச்சமடைஞ்ச காலகட்டம் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னா கல்வி சூப்பராக இருக்கும், படிப்பு நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி எப்படி தெரியுமா இருந்தது, படிப்பில் நிறைய கவனக்குறைவு, படிக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம் போ, அப்புறம் பார்த்துக்கலாம் போ, எது நினச்சாலும் தடை. வேலை விஷயமா யோசிப்போம், அட நாளைக்கு பார்த்துக்கலாம் போ அப்படி நினைப்போம். இன்றைக்கி கேட்டால் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு கேட்டால் சாயந்தரம் ஆகட்டும் பார்த்துக்கலாம், சாயந்தரமானால் நாளைக்கு பார்த்துக்கலாம், அசால்ட்டுத்தனம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், வாழ்க்கையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் துளாராசிக்கு யார் பார்த்தாலும் துளாராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குற ஒரு சுக்கிரன், கொடுக்குற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன் நல்லவருன்னு சொல்கிறாங்களே தவிர எனக்கு ஒன்றும் இல்லையே சாமி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா முதல் விஷயம் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சனிதான். நாலாவது இடம் சுகஸ்தானத்துக்கும், அதாவது மாதிரஸ்தான சுகஸ்தானத்துக்கும், அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்துக்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா இந்த சனிதான். சனி யாரு தெரியுங்களா? தொழிலுக்காரகன். நம்ம செய்கிற வேலைகள் எல்லா வேலைகளுக்கும் அதிபதி யாருன்னா இந்த சனிதான். அப்போ சனி பகவான் சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் புத்திரஸ்தானத்திலேயே அவர் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அருமையான காலகட்டம். அப்போ துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா, மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ளார உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது சுகஸ்தானம், அம்மானால் ஏற்பட்ட சங்கடம், அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த வாக்குவாதம், இல்லை அம்மா வேலைக்கு போகிறாங்க உத்தியோகம் இல்லை, சம்பளம் உயரவில்லை, ப்ரமோஷன் இல்லை, ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து வளர்ச்சி இல்லைன்றீங்களா, கண்டிப்பாக வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துக்கும் மாதிரஸ்தானத்துக்கும் ரெண்டாவது வந்து புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா அந்த சனி தான். அந்த சனி வந்து இப்போ ஆட்சியாக இருக்கிறார். அதே மாதிரி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சனியோட சேர்க்கையாக இருக்கிறார். இது ஒரு அருமையான காம்பினேஷன். ஏன்னா சனியும் சூரியனும் ஒன்றா இருந்தால் நம்ம ஜாதக ரீதி என்ன சொல்கிறோம், வர்க்க தோஷம் கூட ஏற்படும்னு சொல்கிறோம். அது உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அது நீங்கள் முதல்ல பாருங்கள். ஆனால் இந்த தோஷங்கள் பற்றி பார்த்தீங்கன்னா மிக அருமையாக தெளிவாக சொல்லியிருப்பேன் போன காணொலியில்.
போன வீடியோக்களெல்லாம் நீங்கள் போய் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோஷங்களை பற்றி சூப்பராக சொல்லியிருப்பேன். நாகதோஷம் எங்கே இருந்தால் தோஷம், செவ்வாய் தோஷம் எங்கே இருந்தால் தோஷம், புத்திர தோஷம் எங்கே இருந்தால் தோஷம், தாரதோஷம் எங்கெங்கே இருந்தால் தாரதோஷம், எங்கே இருந்தால் புனர்ப்ப தோஷம், எங்கே இருந்தால் வர்க்க தோஷம், எங்கே இருந்தது அப்படின்னா காலசர்ப தோஷம், எங்கே இருந்தால் சகட தோஷம், எங்கே இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த உடைய மாரகாதிபதி திசை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா போன காணொலியில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒவ்வொருடைய ஒருத்தரோட அழிவுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோஷங்களை தான். அதுக்கு முதல்ல நீங்கள் ப்ராப்பராக முதல்ல போன காணொலியில் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு வந்து லக்னத்தை அடிப்படையாக நான் சொல்லியிருப்பேன். மேச லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரைக்கும் தெளிவாக சொல்லியிருப்பேன். எந்தெந்த லக்னத்துக்காரங்களுக்கு என்னென்ன தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது நீங்கள் வந்து எடுத்து பார்த்து அதுக்கு தகுந்தாற போல் ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் லைஃபு கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மாத கிரகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரியனும் இன்றைக்கி வந்து கட்டான்றது சனி பகவானும் புதன் பகவானும் மூணு கிரகம் சேர்க்கையாக இருக்கும்போது அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான் வந்து கட்டான்றது சாரி அதாவது புதன் பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது இந்த மாசி மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் தான் சனி பகவானோட இருப்பார். அப்போ அந்த பதினஞ்சு தேதிக்கு மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மீன ராசியில் வந்து நீச்சம் அடைஞ்சிருவார். யார்? கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உடைய புதன் பகவான் பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நட்பாக இருந்துட்டு பதினஞ்சு தேதிக்கு மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் நீச்சம் அடைஞ்சிருவார். அப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மைண்டு நிறைய வேலை செய்யும், ஆனால் அதுக்கு செயல்பட முடியாது. மண் வாங்கலான்ற எண்ணம் வரும், காரு வாங்கலாமான்ற எண்ணம் வரும், வண்டி மாற்றலான்ற எண்ணம் வரும், தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை இது செய்யலாமா, இல்லை அப்படி போகலாமா, அது செஞ்சால் நல்லா இருக்குமா, இது செஞ்சால் நல்லா இருக்குமா, யோசனை நிறைய இருக்கும், ஆனால் செயல்படுத்த முடியாது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து புதன் பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. அஞ்சாம் இடம்னு சொல்கிறது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், புத்திரஸ்தானம் பூரி புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ நல்லது தான். பதினஞ்சு தேதிக்கு மேலே நான் சொன்ன மாதிரி மாறிடுவார். அப்போ பதினஞ்சு தேதி வரைக்கும் குழந்தை பாக்கிகளுக்கு நல்லா இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். பார்த்தீங்களா? நிச்சயமாக மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அதுவும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா அப்போ இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் பெருகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. அதாவது மாத கிரகம் நம்ம ஏன் சொல்கிறோம்னா மாத கிரகம்னா சூரியன் தான். ஒவ்வொரு வீட்டில் போய் உக்காரும்போது அந்த ஒவ்வொரு பலன்களை கொடுத்துருவார். ரெண்டாம் பாதத்தில் உட்காந்தாருன்னா குடும்பத்துக்கு நல்லது கொடுத்துருவார், கல்விக்கு நல்ல மாற்றம் கொடுத்துருவார். மூணாம் இடத்துல உட்காந்தாருன்னா அதாவது சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் உட்காரும்போது தைரியத்தை கொடுத்துருவார். நாலாம் இடம்னா சுகஸ்தானம், அஞ்சாம் இடம்னா புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். இது போல் ஒவ்வொரு ஸ்தானத்தில் உட்காரும்போது ஒவ்வொரு பலன்களை கொடுப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த துளாராசிக்காரங்களுக்கு முதல் வாய்ப்பு என்னென்னா படிப்பு நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடம் படிப்புக்கு அதிபதி உங்களுக்கு எப்பயுமே யாருன்னா செவ்வாய் தான்.
குடும்பஸ்தானத்துக்கு, படிப்பு ஸ்தானத்துக்கு, தனஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் தான். அவர் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி யோகம் நல்லா இருக்குது. படிப்பு நல்லாயிருக்கும். படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போ நீங்கள் எடுத்த முயற்சிக்கு உங்களுக்கு வெற்றியாகும். அதே மாதிரி இந்த வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பிரயாணம் போகலான்னு முயற்சி பண்ணுறீங்களா, சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பாகிஸ்தானத்தில் இருக்கிறார், அருமையான யோகத்தில் இருக்கிறார். அதே மாதிரி ஏழாம் இடம் மாங்கல்யஸ்தானம். எப்பயுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு மாங்கல்யஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடைய கரெக்டாக செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு திருமண தடைகள் நிறைய பேருக்கெல்லாம் பாருங்கள், பொண்ணு பார்ப்பீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், உங்களுக்கு ஆகாது. நிறைய பேருக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு போவாங்க, அவங்களுக்காக உங்களுக்கு ஆகாது. அப்போ எதனால காரணன்றதை பார்த்தா தோஷங்கள். அந்த தோஷங்களுக்கு தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு விளக்கமாக தெளிவாக கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்துக்கும் அடுத்தது வந்து திருமணஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறது அருமையான ஒரு காலகட்டம். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். பொதுவாக ஒவ்வொரு மனிதருக்குமே அதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மண்மனை வாங்கணும், சொந்த வீட்டில் உட்காரணும் அப்படின்னா எட்டாம் இடம் நல்லா இருக்கணும். ஆயுள் ஸ்தானமும் நல்லா இருக்கணும், அதே எட்டாம் இடம்ன்றது வந்து நல்லா இருக்கணும். அப்போ அது உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த எட்டாம் இடத்துல வந்து இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாரு? குரு பகவான் எட்டில் உட்காந்துருக்கிறார். குரு எட்டாம் இடத்துல உட்காந்தா நல்லது தான். ஆனால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடம் அஷ்டம குருவாக இருந்தாலும் கூட ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு அதிபதி உச்சமடைஞ்ச காலகட்டத்தில் நல்லா இருக்குது. ஏன்னா குருவுடைய வீட்டில் தான் போய் இப்போ சுக்கிரன் வந்து இன்றைக்கி உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு, கிரக பரிமாற்றம் ஆகிருக்கிறாங்க. சுக்கிரன் வீட்டில் வந்து குருவும் குருவுடைய வீட்டில் சுக்கிரனும் கிரக பரிமாற்றம் வாங்கி உக்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் இந்த அஷ்டம குரு பெருசாக உங்களுக்கு ஒன்றும் நஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா இப்போ வந்து உட்காந்துருக்கிற இடம் பாருங்கள், ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன், அவர் வந்து குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். மீன ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்க்கும்போது குரு, குரு வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதியில் உட்காந்துருக்கிறாரு. இது ஒரு அருமையான கிரகச் சேர்க்கை. இந்த மாதிரி கிரகச் சேர்க்கை இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கமிஷன் தொழில் வச்சு செய்கிறவங்க, ரெண்டாவது இந்த நடனத்துறையில் இருக்கிறவங்க, குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த டைம் நல்லா வேலை செய்யும். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலுமே துலா ராசிக்கு நம்மளோட எதிர்பார்ப்பு ஒன்று தான், கடன் இல்லாமல் இருப்போமா, நிம்மதியாக இருப்போமா, குழந்தை குட்டி இருக்குமா, தொழில் நல்லா இருக்குமா, மெயினாக வாழ்க்கை நல்லா இருக்குமா, நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, எதிர்பார்க்குறது இதுதான். இது எல்லாமே உங்கள் நிலமை மாறப்போகுது, நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா குரு உங்களுக்கு அஷ்டம குருவாக இருந்தாலும் கிரக பரிமாற்றம் வாங்கி உச்சமடைஞ்ச காலம், உங்கள் வீட்டுக்கு அதிபதி உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும்.
ரெண்டாவது அம்மாவுக்கோ தாத்தா பாட்டி இப்போ முன்னோர்கள் இந்த மாதிரி பெரியவங்களுக்கு பார்த்தாலும் ஓரளவுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் சரியாகும். இதை விட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா புதன் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறதும், அதே போல் சூரியன் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறதும், இன்றைக்கி அதே மாதிரி சனி பகவான் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறது, மூன்று கிரகங்கள் சேர்ந்து அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அஞ்சாம் இடம்ன்றதை நான் முன்னே சொன்னேன், புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது உங்களுக்கு மீண்டும் குடும்பத்துக்கு வலு சேர்க்கிற இடத்துல இருக்கிறாரு. பிரிஞ்சு குடும்பமெல்லாம் பார்த்தா ஒன்றா சேரலாம், அதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே உங்கள் சுய ஜாதகம் பாருங்கள், தோஷங்கள் இல்லாமல் நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். அப்படி இருந்துருச்சுன்னா தோஷம் இருந்தால் அதுக்கு எந்த ஆலயத்துக்கு போகணும் அப்படின்றத பார்த்து அந்த ஆலயத்துக்கு போங்க. உங்கள் லைஃப் கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.